காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்றி இருபத்தி ஒன்று அம்பாளுடைய கற்பு சிறப்பு எல்லோரும் அழிந்து போய்விடும் மகா சம்ஹார காலத்திலும் சுவாமி மட்டும் அம்பாளோடு விளையாடி கொண்டிருப்பதை ஒரு ஸ்லோகத்தில் பேராக சொல்லி விவரிக்கிறார் அந்த மகா பிரளயத்திலே விரிஞ்சிக பஞ்சத்வம் பிரஜதி பிரம்மா அழிவை அடைகிறார் ஹரிஹ ஆப்னோதி விரதிம் விஷ்ணு ஃபுல் ஸ்டாப் ஆகிறார் வினாசம் கீநாசோ பஜதி எல்லாரையும் நாசமடைய செய்கிறானே யமன் அவனும் நாசமடைகிறான் கீநாசன் என்பது யமனுடைய ஒரு பேர் தனதோ யாதி நீதனம் செல்வத்திற்கு எவனை மிஞ்சி இல்லையோ அவனையும் அப்போது அத்தனை செல்வமும் காப்பாற்ற முடியாது அவனும் முடிந்து போகிறான் யாதி நிதனம் தனதன் என்றால் குபேரன் நிதனம் என்றால் முடிவு தனத நிதன விநாச கீநாச என்று அந்த மகா பிரளயத்திலும் அம்பாள் விளையாடுகிற மாதிரி ஆச்சாரியாள் வார்த்தைகளோடு விளையாடுகிறார் விதந்த்ரி மாகேந்த்ரி விததிரபி சம்மீலித்த த்ரிஷா ஒரு இந்திரன் இல்லை அநேக இந்திரர்கள் சேர்ந்த பட்டாளமே கண்மூடி போய் மீளா நித்திரை என்பதை அடைந்து விடுகிறது கண்மூடாத தேவர்களின் மூடி போகிறது சிருஷ்டி ஆரம்பத்திலிருந்து அந்த பிரளய பர்யந்தம் அநேக மண்வந்திரங்களும் ஒவ்வொரு மண்வந்திரத்திற்கும் ஒரு புது இந்திரனும் வந்திருப்பார்கள் ஆதலால் இந்திர பட்டாளம் மாகேந்திரி விததி என்று போட்டிருக்கிறார் இப்படிப்பட்ட சர்வ சம்ஹார காலத்திலும் மகாசம்ஹாரே அஸ்மின் அப்போதும் கூட விஹரதி சதி பதிரசோவ் உன்னுடைய பதி இருக்கிறானே அவன் மட்டும் உன்னோடு விளையாடிக் கொண்டிருக்கிறான் சதி என்று அம்பாளை கூப்பிட்டு சொல்கிறார் அர்த்த புஷ்டியோடு கூடத்தான் அந்த பெயரை சொல்லி கூப்பிடுகிறார் சதி என்றால் பரம பதிவிரதை பதிக்கு மரியாதை இல்லாத இடத்தில் தான் பிராணதாரணம் பண்ணுவதே பாபம் என்று தக்ஷனின் யக்ஞசாலையில் ஜீவனையே விட்ட அம்பாளின் பெயர் அது அவள் அந்த ரூபத்தில் அப்போது முடிந்து போனாலும் வாஸ்தவத்தில் அழியவே முடியாத நித்தியை பிரம்மசக்தி எப்படி முடிய முடியும் நித்யாய் உள்ள அவள் சதியான பதிவிரதையாய் இருக்கிறாள் ஆனபடியால் அவளுடைய பதியும் அழிவே இல்லாதவனாகத்தானே இருந்தாகணும் வேறே மாதிரி நடந்துவிட்டால் அந்த சதி கற்பரசி மகா பிரளய அக்னியில் தானும் விழுந்து சதி பண்ணி கொண்டு விடுவாள் ஆகையால் அந்த சதியின் நித்திய சௌமாங்கல்யத்தை முன்னிட்டேதான் அவளுடைய பதியும் அந்த பிரளயத்தில் கூட பிழைத்து போகிறார் இதே அபிப்பிராயத்தை தான் தாடங்க மகிமா என்னும் போதும் தெரிவித்திருக்கிறார் தவ ஜனனி தாடங்க மகிமா சுதாமஸ் வாத்திய பிரதிபய ஜராமிருத்யூஹரிணிம் விபத்யந்தே விஸ்வே விதி சதமகாத்யா திவிஷிதக கராலம் கஷவேலம் கபலிதவதன கால கலனா ந சம்போஸ்தன் மூலம் தவ ஜனனி தாடங்க மகிமா ஜனனி தாயே பிரதிபய மிகவும் பயங்கரமான ஜராமத்யுகரிணீம் மூப்பையும் சாவையும் இல்லாமல் செய்யும் சுதாம் அமுதத்தை ஆஸ்வாத்திய அபி அருந்தியும் கூட விதி விதிசதமகாத்தியாக பிரம்மா இந்திரன் முதலான விஸ்வேத்விஷதக அனைத்து தேவர்களும் விபத்யந்தே மகா பிரளயத்தின் போது அழிவுறுகின்றனர் அப்போதும் கராலம் மிக கொடியதான கவேலம் காலகூட விஷத்தை கபலிதவதக உண்டவரான சம்போக சிவபெருமானுக்கு மட்டும் காலகலனா காலனுக்கு ஆட்படுவதென்பது ந யத் கிடையாது என்றால் தன் மூலம் அதற்கு காரணம் தவ உனது தாடங்க மகிமா தாடங்கத்தின் மகிமைதான் விஷத்தை அதிலும் மகா உக்கிரமான காலக்கூட விஷத்தை சாப்பிட்டவர் உடனே ஆக வேண்டியதுதான் அமிர்தம் சாப்பிட்டவர்களோ என்றைக்கும் சாகாமல் இருப்பார்கள் என்று தாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இங்கே நடக்கிற கதையோ தலைகீழாய் இருக்கிறது சர்வ சம்ஹார காலத்திலே அமிர்தம் சாப்பிட்ட எல்லாரும் கூட அழிந்து போய்விடுகிறார்கள் காலகூடம் என்றும் ஹாலாகலம் என்றும் சொல்லும் பயங்கர விஷத்தை சாப்பிட்ட பரமேஸ்வரன் ஒருத்தன் மாத்திரம் மிஞ்சி நிற்கிறான் ஒரு வேடிக்கை என்னவென்றால் இங்கே அவன் மட்டும் தனித்து ஒரு பக்கம் மற்ற தேவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் என்று இருக்கிற மாதிரியேதான் அம்பாள் சேவையிலும் இருக்கிறது முகுந்த பிரம்ம இந்திரர் என்று சொன்னால் பாக்கி எல்லா தேவதைகளும் அதில் அடக்கந்தான். அப்படி எல்லா தேவதைகளும் அம்பாளின் சரணத்தில் தங்களுடைய கிரீடம் சூடிய சிரசு பட சேவிக்கிறார்கள் அப்போது ஈஸ்வரன் ஒருத்தன் மாத்திரம் சேவிக்காமல் தனி கட்சியாக இருக்கிறான் அந்த கிரீடக்கார பிரமுகர்களோடு சடையாண்டியான அவன் சேரவில்லை சேவிக்கிறவர்களுக்கும் சேவிக்காதவனுக்கும் அவள் எப்படி பிரதி பண்ணுகிறாள் என்று பார்த்தால்தான் விசித்திரமாய் இருக்கிறது சேவித்தவர்களெல்லாம் பிரளயத்தில் அழிந்து போகிறார்கள் சேவிக்காதவன் மாத்திரம் அப்போதும் விளையாட்டு பார்த்து கொண்டு அவளோடேயே விளையாடுகிறான் சேவிக்கிறவர்களின் கிரீடங்களை எல்லாம் சேவிக்காதவனை சேவிப்பதற்காக அம்பாள் ஓடுகிறாள் என்று கூட ஒரு ஸ்லோகம் இருக்கிறது தேவ சிரேஷ்டர்களெல்லாம் அவளுடைய சரணத்திலே தங்களுடைய கிரீடங்களை சாய்த்து நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார்களாம் அப்போது ஈஸ்வரன் எங்கேயோ போய்விட்டு திரும்பி வருகிறாராம் அவர் எங்கேயோ தூரத்தில் வருகிறதை பார்த்த உடனேயே அம்பாளுக்கு பதிபக்தி பிரேமை இரண்டும் பொங்கி கொண்டு வருகிறதாம் அவரை எதிர்கொண்டு அழைக்கணும் என்று தன் ஆசனத்தை விட்டு எழுந்து ஓடுகிறாளாம் அப்போது அவளுடைய செடிகள் பார்த்து போகும்படி அவளை எச்சரிப்பதாக ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார் விஷயம் என்ன சந்தர்ப்பம் என்ன என்று சொல்லாமல் செடிகளுடைய எச்சரிக்கை வார்த்தைகளை மட்டுமே சொல்லி ஸ்லோகத்தை ஆரம்பித்து பெரிய ட்ராமா எஃபெக்ட் கொடுத்து விடுகிறார் கிரீடம் வைரஞ்சும் பரிகர பிரம்மாவோட கிரீடத்திலேருந்து போங்கோ இது அம்பிகையின் காலடியில் பணியும் பிரம்மாவின் கிரீடத்தில் அவள் தடுக்கி கொள்ளாமல் இருப்பதற்காக அவளது சேடியர் செய்யும் எச்சரிக்கை வைரிஞ்சம் என்றால் விரிஞ்சியான பிரம்மாவுடைய பிரம்மாவுடைய பல பேர்களில் விரிஞ்சி என்கிறதைத்தான் ஆச்சாரியால் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறார் ஆரம்ப ஸ்லோகத்திலேயே ஹரிஹர விரிஞ்சாதி அடுத்த ஸ்லோகத்திலும் விரிஞ்சி சஞ்சின்வன் விரிஞ்சி பிரப்ருதயக என்று கவிகளின் கூட்டத்தை சொல்லும் இடத்தில் விசேஷேன பிரிஞ்சதி விரிஞ்சி என்று டெஃபினிஷன் சொல்லியிருக்கிறது ரிஞ்சதி என்றால் சிருஷ்டி பண்ணுகிறார் என்றும் இந்த காரியத்தை விசேஷமாக அதாவது தமக்கே உரிய சிறப்பு பணியாக பிரம்மா செய்கிறார் என்பதால் விரிஞ்சி என்று பெயர் என்றும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது விசேஷம் பெயரிலேயே இருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்கு விசேஷம் கொடுத்திருக்கிறார் போல் இருக்கிறது கிரீடத்தை விட்டு விலகி நடங்கோமா அப்புறம் கடோரே கோடீரே ஸ்கலசி கைடபாசுரனை பிளந்து தள்ளினவர் இருக்கிறாரே அதுதான் விஷ்ணு அவருடைய கெட்டியான கிரீடத்திலே தடுக்கின்றிட போகிறேள் பார்த்து போங்கோ மது கைடபர்கள் விஷ்ணு நித்திரை பண்ணி போது அவருடைய நாபிக் கமலத்தில் இருக்கும் பிரம்மாவை வதைக்க வந்தார்கள் அப்போது அவர் தூங்குகிற தகப்பனாரை தானாக எழுப்ப முடியாது என்பதால் அவரை அப்படி யோக நித்திரையில் தள்ளி அந்த யோக நித்திரையாகவே இருக்கும் அம்பாளை வேண்டிக்கொண்டு அவள் அனுகிரகத்தால் தான் அவரை எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்று நினைத்து அவளை ஸ்தோத்திரம் பண்ணினார் அவளும் அதே மாதிரி மகாவிஷ்ணுவை ஆக்கிரமித்திருந்த அப்படி சொன்னால் விஷ்ணு பக்தர்களுக்கு கோபம் வருமோ என்னவோ அதனால் ஆச்சிரயித்திருந்த என்று வேண்டுமானால் திருத்திக் கொள்கிறேன் விஷ்ணுவை ஆச்சிரயித்திருந்த தன்னுடைய நித்ரா சக்தியை விலக்கிக் கொண்டாள் அவரும் எழுந்திருந்து மதுகைடபர்களை வதம் பண்ணினார் நம் ஸ்லோகத்தில் பிரம்மாவை சொன்னவுடனே விஷ்ணுவையும் சொல்ல நேர்ந்ததால் இரண்டு பேரையும் அம்பாளுடன் சம்பந்தப்படுத்துவதான மதுகைடபுத்தாந்தத்தை அல்யூடு பண்ணுகிறார் போல கைடபனித என்று விஷ்ணுவுக்கு பெயர் போட்டிருக்கிறார் அவருடைய கிரீடம் கடோரமாய் இருக்கிறது என்கிறார் கடோரே கோடீரே கோட்டீரம் என்றால் கிரீடம் குருவிந்த மணி ஸ்ரேணி கனத் கோடீர மண்டிதா என்று லலிதா சகசிரநாமத்தில் அம்பாளை ரத்னமயமாக பிரகாசிக்கிற கிரீடம் அணிந்தவள் என்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறது கடோரமான கிரீடம் என்றால் கெட்டியான கிரீடம் போல் இல்லை அப்படியே சாலிடாக இருக்கும் கிரீடம் ஏனென்றால் அதற்கு விடை ஆச்சாரியாளின் விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தில் இருக்கிறது கிருத மகுட மகாதேவ லிங்க பிரதிஷ்டே என்று அங்கே சொல்கிறார் சிவலிங்க ரூபமாகவே உள்ள கிரீடத்தை விஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறாராம் சிவலிங்கம் என்றால் போல இல்லாமல் சாலிடாகத்தானே இருக்கணும் வேடிக்கை என்னவென்றால் அம்பாள் பக்தியிலே அந்த லிங்கத்திற்கு அபச்சாரமாச்சே என்பதை கூட மகாவிஷ்ணு நினைத்துப் பார்க்காமல் கிரீடத்தை அவளுடைய பாத பீடத்தில் சாய்த்திருக்கிறார் அம்பாளும் பதியிடம் பரம பக்தியில் ரிசீவ் பண்ண ஓடும்போதே அந்த லிங்கத்தை காலால் இடரப்பார்க்கிறாள் பக்தியும் பிரேமையும் ஒரே அடியாக மேலிடும்போது கண்ணப்பர் சிவலிங்கத்தின் நேத்திரஸ்தானத்திலேயே செருப்பு காலை ஊன்றி கொண்ட மாதிரி எந்த அபச்சாரமும் அபச்சாரமாவதில்லை முகுந்த பிரம்ம இந்திரர்களின் மகுடங்கள் அம்பாள் பாதத்திற்கு நீராஜனம் செய்வதாக முன்னால் சொன்னதற்கேற்க இங்கேயும் பிரம்ம விஷ்ணுவை சொன்னதற்கப்புறம் இந்திரனை சொல்கிறார் ஜஹி ஜம்பாரி மகுடம் ஜம்பன் என்ற அசுரனை கொன்றதால் இந்திரனுக்கு ஜம்பாரி என்று பெயர் இந்திரனோட கிரீடத்தை ஒதுக்குங்கோ அதிலே பாதத்தை இடிச்சுண்டுடாதேள் இப்படியெல்லாம் அம்பாளுடைய செடிகள் அவளுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார்கள் அம்பாளை நேரில் நிறுத்தி வைத்து கொண்டு ஸ்தோத்ரிக்கும் ஆச்சாரியால் தவ பரிஜனோக்திக விஜயதே இப்படியெல்லாம் உன்னுடைய பரிவார பணிப்பெண்கள் சொல்லுவது அற்புதமாக விளங்குகிறது என்கிறார் அவர்களுடைய எச்சரிக்கை வசனங்களை முதலில் டிராமாவாக கொடுக்கிறார் முடிக்கும் போது எச்சரிக்கை பண்ணுவது யார் என்று அதாவது அம்பாளுடைய பணிப்பெண்கள் என்று தெரிவிக்கிறார் நடுவிலே எந்த சந்தர்ப்பத்திலே என்று அதுதானே முக்கியம் அதை சொல்லியிருக்கிறார் பிரணம் ரேஷ்வேதேஷு ஸ்லோகத்தில் சொன்ன தேவ சிரேஷ்டர்கள் நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்க அவர்கள் நமஸ்காரம் பண்ணுவதுதான் சந்தர்ப்பமா என்றால் இல்லை சந்தர்ப்பம் என்றால் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மட்டும் நடப்பது தேவர்கள் நமஸ்கரிப்பதோ சதா காலமும் நடப்பது சச்வந்த் சாஸ்வதமாக முகுளித கரோத்தம்ச மகுடா என்று இன்னொரு இடத்திலே அதாவது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கிறாரே பின்ன இங்கே சொல்லும் சந்தர்ப்பம் காண்டெக்ஸ்ட் என்ன அதை பிரசப முபயதாஸ்ய பவனம் பவசியாப்யுதாந்தே என்கிறார் பிரசபம் உபயாதஸ்ய பவனம் பவசிய அப் பவன் என்கிற சிவன் பவனமான உங்கள் கிருகத்திற்கு திரும்பி வரும்போது உபயாதம் என்றால் திரும்பி வருவது அப்போது அம்பாள் எழுந்திருந்து எதிர்கொண்டு அழைப்பதைத்தான் அப்யுத்தானம் என்கிறார் அப்யுத்தானம் மதர்மஸ்ய என்ற வார்த்தை கேட்ட மாதிரி இருக்கலாம் பகவான் கீதையில் சொல்வதுதான் யதா யதாஹி தர்மசிய பவதி பாரத அப்பயுத்தான ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் எப்போது எப்போது தர்மத்திற்கு குறைவு வருகிறதோ அதர்மத்திற்கு அப்பயுத்தானம் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னையே அவதாரமாக படைத்து கொள்கிறேன் என்று சொல்கிறார் இங்கே அப்பயுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பது என்பதை வைத்து எழுச்சி என்று அர்த்தம் பண்ணுவது வழக்கம் அப்பயுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பதோடு எதிர்கொண்டு அழைக்கப் போவது என்ற அர்த்தமும் சௌந்தர்யலகரியில் கிடைக்கிறது இதை பார்க்கிறபோது கீதை ஸ்லோகத்தில் கூட இப்படியே அர்த்தம் பண்ணலாமோ பகவானை அவதாரம் பண்ணும்படியாக பாதி வழி போய் இழுத்து கொண்டு வருவதே அதர்மந்தான் என்று அர்த்தம் பண்ணலாமோ என்று நெடுநேரம் சிரிக்கிறார் ஸ்ரீசரணர்கள் ராவணன் கம்சன் ஹிரண்யகசிபு அதர்மம் பண்ணினதுதானே அவரை அவதாரம் பண்ணும்படியாக இழுத்து கொண்டு வந்தது அதனால் நாம் எல்லோரும் நிறைய அதர்மம் இப்போது வெகுவாக சிரிக்கிறார் ஸ்ரீசரணர்கள் நாம் எல்லோரும் நிறைய அதர்மம் ஆனால் அதர்மம் பண்ணியவர்களுக்கு அவதாரங்களால் என்ன கதி ஏற்பட்டது அதையும் மறந்துவிடப்படாதே ஈஸ்வரன் அகத்துக்கு திரும்பும்போது அவனை வரவேற்க துடிப்பில் பிரசபம் என்று வருவதற்கு ஒரே வேகமாக துடித்து கொண்டு என்று அர்த்தம் அப்படி அம்பாள் எழுந்திருந்து ஓடுகிற சந்தர்ப்பத்தில்தான் அவளுடைய சரணங்களில் படிந்து கிடக்கிற தேவர்களின் கிரீடங்களில் அவள் இடறிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாக போகும்படி செடிகள் எச்சரிக்கிறார்கள் சரண சேவை செய்த இவர்களையெல்லாம் அம்பாள் பிரளய காலத்தில் அழிந்து போக விட்டுவிட்டு தான் யாருடைய சரணத்தில் விழனும் என்று ஓடினாளோ அவருக்கு மட்டும் அப்போதும் ரக்ஷையாக இருக்கிறாள் காலில் விழுந்தவர்களை இப்படி கைவிடலாமா என்றால் வாஸ்தவத்தில் அவர்கள் அந்த பிரளயத்தில் அழிந்தா போகிறார்கள் அவர்களுடைய சரீரம்தான் அழுகிறது உயிர் ஐக்கியமாகி ஐக்கியமாகிவிடுகிறது அதைவிட என்ன உண்டு கவி சாதுரியத்திற்காக மற்றவர்கள் செத்து போகிறார்கள் என்றும் ஈஸ்வரன் மாத்திரம் அம்பாளுடைய பதிவிரத்தியத்தினால் சௌமாங்கல்ய விசேஷத்தாலும் அப்போதும் பிழைத்திருக்கிறான் என்றும் சொல்லியிருக்கிறது அந்த பதிவிரத்திய சௌமாங்கல்ய சமாச்சாரங்களும் வாஸ்தவம்தான் அதனால் தான் பிரளய காலத்தில் மற்ற தேவர்களுக்கு சரீரஹாணி ஏற்படுகிற மாதிரி ஈஸ்வரனுக்கு ஏற்படாமல் அவனுடைய சரீரமும் சாஸ்வதமாய் இருக்கிறது எப்போதுமே அவனுடைய உயிரும் அம்பாளுடைய உயிரும் ஐக்கியமாய் இருப்பவைதான் இரண்டு சரீரங்களில் அவர்கள் தனித்தனியாக இருக்கிற போதும் இரண்டு பேர் உயிரும் ஒரே பேர் உயிராக ஐக்கியப்பட்டுத்தான் இருக்கிறது சரீரங்களை வைத்தே வெளிப்பார்வைக்கு பதி பத்னி என்று இருப்பதால் அவளுடைய சௌமாங்கல்யத்திற்கு எந்த தினுசிலும் பங்கம் வராமல் சுவாமியின் சரீரம் சர்வ சம்ஹார காலத்திலும் ஹானியடையாமல் இருக்கிறது